Nigazh நேயர்களுக்கு வணக்கம். இந்த பாலியல் பிரச்சனை என்பது இப்போது ரொம்ப விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இந்த கல்கத்தாவில் ஒரு டாக்டர், அது இப்போ தான் அடங்கி முடிஞ்சது. அதற்குள்ளாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரளத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திரையுலகத்தினர் மேலே வந்து பாலியல் புகார் எழுந்திருக்கு. இந்த ஹேமா கமிட்டியில் வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து நாங்கள் இப்போ தான் வந்து எங்களுக்கு தைரியம் வந்தது, இப்போ நாங்கள் வந்து மேற்கொண்டு வெளியே வந்து சொல்ல போகிறோம் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இனி நிறைய பேர் வந்து புகார் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கேரள திரையுலகமே ஸ்தம்பிச்சு போயிருக்கு. கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா நடிகர் சங்கத்தை வந்து கலைக்கிற அளவுக்கு வந்து இது கொண்டு போய் விட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் இது ஒரு சாதாரண விஷயமாக அல்ல. இந்த விஷயத்தை பற்றி நம்ம வந்து அதாவது கேரளாவில் மட்டும்தான் அந்த பாலியல் பிரச்சனை இருக்கா, ஏன் தமிழ்நாட்டில் இல்லையா, ஏன் வடநாட்டில் இல்லையா, அப்படின்னு ஹாலிவுட்டில் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்கிறதுக்காக வந்துட்டு நம்மள்கிட்ட வந்திருக்கிறார் அருண்ராஜ் பூதனல் அவர்கள். இவர் வந்து ஒரு கேரளா மலையாள திரையுலகத்தோட ஒரு இயக்குனர் அண்டு தயாரிப்பாளரும் கூட.
இப்போ நடிகர் சங்கத்தில் வந்து அது கலைச்சிட்டாங்க, ஆல்ரெடி கலைச்சிட்டாங்க, யாருமே இப்போ இல்லை.
இல்லை,
அது கமிட்டியை கலைச்சிட்டாங்க. அம்மான்னு சொல்லிட்டு இருக்கிற சங்கடம் வந்து இப்போ கிடையாது.
கிடையாது.
அதே மாதிரி அதில் இருக்கிற ஒரு இப்போ ஒரு 10-15 பேருக்கு மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்காங்க. இனி அந்த நேம் வராமல் நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் சரி மறுபடியும் மறுபடியும் நம்ம வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அவங்க ஒவ்வொரு நேமாக வெளியே வரும்போது பிரச்சனை வர வேணாம்னு சொல்லிட்டு தான் ஒரு வேளை அவர் கலைச்சிருப்பாங்க. மோகன்லால் சார் வந்து ஒன்றுமே சொல்லலை, மம்முட்டி சார் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா சொல்ல முடியாது, ஏன்னா எல்லாரும் அப்படி பண்ணியிருக்காங்க. அதனால வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. சினிமான்னு சொல்லும்போது இப்போது என்ன சொல்லுவாங்க, அப்படி தான் இருப்பாங்க. இப்போது பெரிய ஆட்கள் கூட நம்ம தமிழ் சினிமாவில் கூட நடித்த ஒரு ஹீரோயின் கூட வந்து ஒருத்தர் அப்படியே தொடர்பு இருந்துச்சு. அது வந்து லெங்கான்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் வந்து அவங்க நடித்தாங்க. அது எல்லாருக்கும் தெரியும். அந்த பிரச்சனை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் அவங்கள கூட இப்போது மீடியாஸ் கிட்ட வந்து போகும்போது, மீடியாஸ் வந்து ஏதாவது கேள்வி கேட்க போகும்போது அவங்க வந்து தப்பான விதத்தில் வந்து கேஸ் போடுறாரு. மீடியா வந்து என்னை வந்து தடுத்துட்டாரு, மீடியா வந்து என்னை பிரச்சனை பண்ணுறாரு, மீடியா வந்து கேள்வி கேட்குறாரு. ஆனால் கேள்வி கேட்குற உரிமை யாருக்கு இருக்காங்க? மீடியாஸுக்கு இருக்காங்க.
மீடியா மட்டும் தான் இருக்கு.
அப்படி இருக்கும்போது அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய நம்ம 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 மேலே தப்பு ஒன்றுமே இல்லை, நான் குறை இல்லாதவனா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பதில் சொல்லணும்.
கட்டாயம்.
ஆனால் பதில் சொல்ல மாட்டாங்க.
ம்
அதுக்கு பதிலாக அவங்கள விரட்டுற மாதிரி.
ம்
அதுக்கு பதிலாக அம்மா என்ன பண்ணாங்க, மோகன்லால் சாரும் அவங்க டீம் என்ன இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்காரு, மக்கள் முன்னாடி வந்து நம்மளோட நேம் வந்து டேமேஜ் ஆயிருக்காரு, சரி இந்த கமிட்டி வந்து இது பண்ணிட்டு நம்ம வந்து ப்ரூவ் பண்ணணும், தப்பு பண்ணல. அதை ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் அவங்க கழிச்சு விட்டுருக்காங்க.
அரசியலும் சினிமாவும் ரெண்டும் ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருக்குது. சினிமாவில் இருக்கவங்க அரசியலோட ஆதிக்கம் வந்து சினிமாவில் நிச்சயமாக இருக்குது தமிழ்நாட்டை பொறுத்தளவில். கேரளாவிலையும் அப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் இப்போ வந்து நம்ம ஒரு தப்பு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா உண்மையாலுமே அவங்களுக்கு அந்த தண்டனைன்றது கிடைக்கிறது கிடையாது. இப்போ இந்த பெண்களுக்கு நியாயம் கிடைக்குமா? அவங்களுக்கு உண்டான அந்த விஷயங்களை வந்து வெளிப்படுத்துவாங்களா? அவங்களுக்கு ஏதாவது தண்டனை கிடைக்குமா? இது எப்படி அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள்.
சார், இப்போது எல்லா துறையிலையும் வந்து இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க. எல்லா துறையிலையும் வந்து பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டுட்டே இருக்காங்க. எல்லாரும் வந்து அப்படிதான். ஏன் பெண்கள் வந்து இதுக்கு என்ன சொல்லுவாங்க, இல்லை என்னால் முடியாது நோ அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னால் வந்து இது நடக்காம கூட இருக்கலாம். ஆனால் சில டைம் சுச்சுவேஷனால வந்து அப்படியே ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அப்படிதான் சொல்கிறாங்க, இந்த சினிமாவில் வரணும்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் சினிமாவில் பிழைக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ஒரு லாவே கொண்டு வந்திருக்காரு சினிமாக்காரங்க மொத்தமாக. அது ஆமாம் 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 கண்டிப்பாக.
குஷ்புவே சொல்லியிருக்காங்களே, கற்புன்றது ஒரு விஷயமே இல்லை.
இந்த காலத்துல கிடையாது, முன் காலத்துல இருந்து இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. நிறைய கதைகள் நம்ம கேட்டிருப்பாங்க. உங்களோட காலத்துலயும் கதை கேட்டிருப்பாங்க, நம்மளோட காலத்துலயும் கதை கேட்டிருப்பாங்க. பெரிய மினிஸ்டரா இருக்கிறவங்கள வந்து சினிமா நடிகரை கூட வச்சிருக்கிற மாதிரி இப்போ கூட அந்த மாதிரி பிரச்சனை வந்துட்டு இருக்காரு. இப்போ தமிழ் பொலிட்டிக்கல் லெவலில் கூட பார்த்தா அந்த மாதிரி ஆட்கள் வந்து வச்சிருக்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. அது உங்களுக்கும் தெரியும். அந்த மாதிரி தான் எல்லா துறையிலையும் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்காங்க. இதுக்கு வந்து தண்டனை கிடைக்குமா கிடைக்காதா என்ன சொல்லிட்டு இருக்கிறது வந்து இது வரைக்கும் கிடைக்காம இருக்கலாம், கிடைக்கல. ஆனா இனிமேல் கண்டிப்பா கிடைக்கும், கிடைக்கும்.
கிடைக்கும். திலகன் ஒரு பிரபலமான ஒரு நடிகர், அவரோட பொண்ணுக்கே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அது எந்த அளவுல உண்மை?
திலகன் சார் வந்து மிகப்பெரிய ஆக்டர். தமிழுக்கும் தெலுங்குக்கும் கன்னடாவுக்கும் மலையாளத்துக்கு தான் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு.
ம்.
தமிழில் கூட உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆக்டர் தான் திலகன் சார் வந்து.
ம்.
அவருக்கு கெட்ட பழக்கம் எல்லா ஆர்டிஸ்டுக்கும் இருக்கிற மாதிரி கெட்ட பழக்கம் இருப்பாங்க. தண்ணி, கோபம் வரும், அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இருப்பாங்க.
ம். ம்.
ஆனால் வந்து அவரை வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து மலையாள சினிமா வந்து ஒதுக்கிட்டார்.
ம். என்ன காரணம்?
என்ன காரணம்னா ரெண்டு விஷயம் இருக்கலாம். அவர் சில பேர் சொல்றாரு அவரோட நடவடிக்கைகள் சரியில்லை, அவர் பிஹேவியர் சரியில்லை அந்த மாதிரி சொல்றாரு. சில பேர் சொல்றாரு ஜாதி விஷயமா சொல்லுவாங்க. அது இல்லாம மலையாள சினிமாவில் வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும், பாவனா மேடத்தை தெரியும். பாவனா மேடத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துடுச்சு.
ம்.
அதுக்கு காரணம் வந்து திலீப்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டரை தான் அவர் வந்து ஜெயிலெல்லாம் போயிருக்காரு.
ம்.
அந்த திலீபோட பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும்போது திலகன் சார் இருந்தார். அந்த பிரச்சனையில ஸ்டார்ட் ஆகும்போது திலகன் சார் ஒரு டைரக்டருக்கு டேட் கொடுத்ததுக்கு அப்புறம் திலீப் வந்து அந்த டைரக்டருக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, நடிக்க வரல.
நடிக்க வரல.
நடிக்க வரல. துளசிதாஸ் சொல்லிட்டு ஒரு டைரக்டர்.
ஓகே.
அங்கேருந்து தான் பிரச்சனை ஆரம்பம் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் திலகன் சாரை வந்து எல்லாரும் ஒதுக்கிட்டாரு. அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை, அது பிரபலமான ஒரு வார்த்தை, எல்லாருக்கும் தெரியும். அப்கமிங்காக வர ஆக்டர்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த மாதிரி சினிமாவில் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்காங்க, தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ நான் வந்து 2 படம் பண்ணியிருக்கோம். மலையாளத்தில் ஒரு படம் பண்ணியிருக்கோம். செகண்ட் வந்து தமிழில் ஜித்தன் ரமேஷ் ப்ரொடியூஸ் பண்ண படம் பண்ணியிருக்கோம். இந்த 2 படத்துலையும் வந்து ப்ரொடியூசர் வந்து லொக்கேஷனில் வரவே இல்லை. ப்ரொடியூசர் வந்து கேட்கவே இல்லை. இந்த படத்துக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த படத்துல உங்களை வந்து ஹீரோன்னு ஆக்க முடியும், இல்லை நான் நடிக்க வைக்க முடியும், அந்த மாதிரி ஒரு விஷயமே சொன்னது கிடையாது. அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்து நம்மளே உருவாக்குறது, புரியுதுங்களா? இப்போ வந்து யாருமே கேட்டது கிடையாது. இப்போ நாங்க எல்லாம் கேட்கல, என்னோட படத்துல நடிச்சவங்க கிட்ட கூப்பிட்டு கேட்கலாம். அவங்க யாருமே யாருக்கிட்டையுமே வந்து என்னோட ப்ரொடியூசரோ நானா வேற யாராவது அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்குற மாதிரி ஒண்ணுமே கிடையாது.
நீங்க இந்த கருவை வச்சு நீங்க ஒரு படம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாமா, முதல்ல நான் வந்து ரீக்ரியேட்னு சொல்லிட்டு ஒரு படம், அது தமிழ்லையும் மலையாளத்துலையும் தான் எடுக்கிறாங்க. இப்போ நவம்பர்ல ரிலீஸ் ஆகுற மாதிரி தான் இருக்காங்க. அதுல வந்து உண்மையில வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் வந்ததுனால, இந்த மாதிரி விஷயம் வந்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மலையாளத்துல வந்து அந்த படம் எடுத்து ஒரு டீசர் வந்து வெளிவிட்டோம், உங்களுக்கு கூட தெரியும், டீசர் வெளிவிட்டோம். மலையாளத்துல முதல்ல விட்டோம். அதுல வந்து ஒரு டைரக்டர் முன்னாடி வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு ஹீரோயின் வந்து கிட்டத்தட்ட அந்த பொண்ணு 5 வருஷமா ட்ரை பண்றாங்க. நிறைய படத்துல நடிச்சிருக்காங்க. 10 நாள் 20 நாள் டேட் கொடுத்து அந்த பொண்ணு நடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்துல வந்து அந்த பொண்ணு இருக்க மாட்டாங்க.
இல்ல.
இல்ல. அப்படி இருக்கும்போது மத்தவங்க என்ன சொல்லுவாங்க, நீ நடிக்க போனாங்களா வேற படிக்க போனாங்களான்னு கேட்பாங்க. அந்த ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து ஒரு இனிமேல் நான் இப்படி இருந்தா நல்லா இருக்காது, ஏதாவது ஒரு படத்துல வந்து சான்ஸ் வாங்கணும்னு சொல்லும்போது ஒரு மேனேஜர் கூப்பிடுறாரு. அந்த மேனேஜர் கூப்பிடுற மாதிரி இருக்கும்போது அவர் வந்து இந்த டைரக்டரை நேரடியாக சந்திக்க போறாங்க. அங்கேதான் இந்த டைரக்டர் கிட்ட வந்து சொல்லும்போது அந்த டைரக்டர் சொல்றாரு, நீ வந்து ப்ரொடியூசருக்கும் எனக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணா மட்டும்தான் ஹீரோ ஆக்க முடியும். இதுதான் அந்த டீசரோட ஒரு கரு.
கருத்து.
அந்த டீசர் வந்து ரிலீஸ் பண்ண டைம்ல வந்து இதுல நடிச்ச பொண்ணே வந்து இந்த டீசர் இந்த படம் நல்லா இல்லை, இந்த மாதிரி படம் வரக்கூடாது, ஏன்னா பயக்கிறாரு. இப்போ நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி ஒருவேளை அந்த பொண்ணு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றாரா இல்லைன்னு எனக்கு தெரியாது. பிரபலமான நடிகர் மலையாளத்துல வந்து அந்த பொண்ணு இப்போ வந்து இப்போ லைவ்ல இருக்காங்க. ஸோ அந்த பொண்ணு வந்து அன்னைக்கு பிரச்சனை மேல் பிரச்சனை, எனக்கு நிறைய ப்ரெஷர் வந்துடுச்சு. அந்த டீசர் ரிலீஸ் பண்ணும்போது மலையாள சினிமாவில் இருக்க நிறைய பேரோட ஃபேஸ்புக் பேஜ் வழி தான் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணோம், யூடியூப் வழி தான் ரிலீஸ் பண்ணோம். ஆனால் வந்து அந்த பொண்ணு வந்து என்ன சொன்னாங்க, நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த படம் வரக்கூடாது, இந்த படம் வராது, இது வந்து ஏ சர்டிஃபிகேட் படம், இந்த மாதிரி ஒரு படம் நான் நடிச்ச மாதிரி கூட ஞாபகமே இல்லை அந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஏன்னா ஒரு பொண்ணுக்கே வந்து நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் போடுற மாதிரி ஒரு படத்துல நடிச்சுட்டு கடைசியில் என்னாச்சு, அந்த டைம்ல ஒருவேளை அந்த பொண்ணு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இருக்க மாட்டாரு.
ம். ம். ம்.
இப்போ பண்ணுவாரா இல்லைன்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த பொண்ணு மறுத்துட்டா.
ஆனால் இந்த சமயத்தில் அந்த படம் ரிலீஸ் ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு.
ஆமா கண்டிப்பா, அதுக்காக நான் ரிலீஸ் பண்ணலை.
ஆ.
ஆல்ரெடி எனக்கு நான் கொஞ்சம் முன்னாடி சொன்ன மாதிரி ஹாப்பினஸ் என்னன்னா, நிறைய பேருக்கு இந்த கஷ்டங்கள் இருக்கு.
ம். ம்.
நடிக்க வர நீங்க பாருங்க, கலா திலகம் வந்து கேரளாவில் சொல்லுவாங்க, கலை கூட்டம் வந்து சொல்லுவாங்க, இங்க வந்து சொல்ற மாதிரி.
ம். கலை. ம். ம்.
அதுல வந்து கலா திலகமா வர பொண்ணுங்க யாருமே வந்து இப்போ மஞ்சு வாரியர் மேம், நவ்யா நாயர் மேம், இந்த மாதிரி கொஞ்சம் பேர் மட்டும்தான் சினிமாவில் வந்திருக்காரு.
ம்.
மீதி ஆட்கள் யாருமே வந்து சினிமாவில் வர மாட்டாங்க.
ம்.
ஏன் அமலா ஷாஜி கூட சினிமாவில் வர மாட்டாங்க. இப்போ வந்து இன்ஸ்டாகிராம் ஜாமிங் இன்ஃப்ளூயன்சர்னு சொல்ற அந்த அமலா ஷாஜி கூட சினிமாவுக்கே வர மாட்டாங்க. ஏன் காரணம்? இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை தான்.
ம்.
வரவனும் போறவனும் எல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் தான் கேட்குறாங்க. அது வந்து ஆனால் உண்மையான சினிமாக்காரங்க யாருமே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்க மாட்டாங்க.
சுரேஷ் கோபி மேலே கூட வந்து ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறதா சொல்கிறாங்களே, அது உண்மையா?
உண்மையில தான் சார். அது வந்து அந்த கதை வந்து எல்லாருக்குமே தெரியும், அந்த விஷயம் எல்லாமே தெரியும்.
ம்.
அது ஃபேமிலி இஷ்யூஸ்.
ம்.
எல்லாரும் வந்து கடந்த காலங்கள் வந்து மறந்து போறாரு, உண்மையில வந்து மறந்து போறாரு.
ம்.
நம்ம ஒருத்தர் ஒருத்தர் வந்து குறை சொல்லும் போது நம்மளோட கடந்து போன காலத்துல வந்து நம்மளும் வந்து தப்பு பண்ணியிருக்கிறாரு, தப்பான விஷயங்கள். அந்த மேம் வந்து ரொம்ப மனசு உடைஞ்சிட்டுறாரு. யாரு இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப பிரபலமான ஆக்ட்ரஸ், உங்களுக்கும் தெரியும்.
ம். ம்.
அந்த சாங் கூட ஹிட்டான விஜய் படத்துல கூட சாங் பாடி இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட் தான் அவர்.
ம்.
வந்து லெங்கான்னு சொல்லிட்டு ஒரு படம், அந்த படத்துல வந்து தான் இந்த பிரச்சனை ஆரம்பமாயிருச்சு.
ம். ம்.
அந்த லெங்காவில் புதுமுக நடிகை ஒரு ஆக்ட்ரஸ் வராரு.
ம்.
அந்த பொண்ணு மேல இவருக்கு வந்து ஒரு லவ் அஃபெக்ஷன் வராரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் இவங்களுக்கும் வந்து ஒரு தொடர்பு வந்துருச்சு. இந்த பொண்ணு வந்து மேரேஜ் பண்ற மாதிரி கூட வாக்கு கொடுத்துருக்காரு. இவர் வந்து மேம் குட்டை, ஏன்னா அது ராதிகா மேடத்து சொல்லுவாங்க, ராதிகா மேடத்துக்கிட்ட வந்து சண்டை போடுற மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்டு தான் இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து நம்மக்கிட்ட இந்த கதை எல்லாருக்கும் தெரியும். இப்போ கூட யூடியூப்ல கூட வந்துட்டு இருப்பாரு கேரளாவில்.
ம்.
உண்மையான விஷயம் என்னன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்காரு.
சரி. அதாவது நீங்கள் வந்து சினிமாவில் எல்லா துறையிலையும் இந்த பிரச்சனைகள் இருக்குது, ஆனால் சினிமாவில் கொஞ்சம் அதிகமாக தெரியுது வெளியே அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமா, சினிமாவில் வந்து அதிகமாக இருக்கிற காரணமாக பொண்ணுங்க வந்து சார் ஆசை தான் சார். இப்போ உங்களுக்கும் ஆசை இருப்பாங்க சினிமாவில் நடிக்கிறதுக்கு ஆசை.
ம்.
அப்போ வந்து நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியாவது நடிக்கிறதுக்கு போகிறாங்க. இப்போ சில படங்கள் வந்து இப்போ நான் ஒரு படம் அடுத்த ஒரு படம் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அந்த படத்துக்கு வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஒருத்தர் வந்து எனக்கு 1.5 கோடி கொடுக்குறாரு.
ம்.
நடிக்கிறதுக்கே 1.5 கோடி கொடுக்குறாரு. நான் ஓப்பனாக சொல்கிறேன், நடிக்கிறதுக்கே 1.5 கோடி கொடுத்து உள்ளே வராரு.
ம். ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்.
அப்படி இருக்கும்போது ஒரு பொண்ணுக்கு ஆசை இருக்கும்போது பொண்ணு எப்படியாவது சினிமாவில் வரணும்னு தான் ஆசைப்படுவாங்க.
கட்டாயம்.
எப்படியாவது வரணும், அதுக்கு என்ன வேணாலும் செய்யலாம், காசு இல்லையே. அப்படி இருக்கும்போது பொண்ணுங்கிட்ட யார் என்ன கேட்பாங்க, இதுதான் கேட்பாங்க.
ம்.
அவங்களுக்கு நோ சொல்ல முடியாது. அவங்களுக்கு தெரியாது எனக்கு வந்து திறமை இருக்கு, எனக்கு வந்து கண்டிப்பா சார் நீங்க சொல்லுங்க நான் நடிச்சு காட்டுறேன். அந்த திறமை வந்து இவங்க வெளிப்படுத்த மாட்டாங்க.
ம்.
அதுக்கு பதிலாக அவங்க சொல்ற மாதிரி கடைசியில வந்து விருப்பம் இல்லாமல் இருந்தா கூட இவங்க வந்து பண்றாங்க. ஆனா இது பண்ணும்போது என்ன பிரச்சனை வரும், இவர் வந்து இன்னொருத்தருக்கு வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாங்க இன்னொருத்தர். ஆனா இந்த பொண்ணை தேவையானவங்களெல்லாம் வந்து நடிக்க வைக்கிறேன்னு சொல்லி பொய் சொல்லி அவங்கள கூப்பிட்டு வச்சு நடிக்கிற மாதிரி பிளான் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும்தான் நடக்கும்.
ம்.
கண்டிப்பாக அந்த பொண்ணு சென்னையில கூட உங்களுக்கு தெரியும், நிறைய பொண்ணுங்க ஒரு நாள் வந்து நிறைய பொண்ணுங்க பெங்களூர்லேருந்தும் கேரளாவிலேருந்தும் அங்கே இங்கே இருந்தாலும் வந்து சென்னையில் வராங்க. வந்து அவங்க வந்து ஒரு வீடு எடுத்து தங்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் சான்ஸ் கிடைக்கிறாருன்னு கேட்டால் சான்ஸ் கிடைக்கவே இல்லை.
ம்.
ஜூனியர் ஆர்டிஸ்டாக தான் போட்டிருக்காங்க. சில பேர்கிட்ட நாங்கள் ஓப்பனாக சொல்லுவாங்க, நீ எதுக்காக இப்படி போகிறாங்க, உங்களுக்கு திறமை இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நடித்து அது ப்ரூவ் பண்ண வேண்டியதானே, ஏன் வந்து நீங்கள் ஜூனியர் ஆர்டிஸ்டாக போனால் வேற வேற வழி கிடையாது.
ம்.
ஆனால் ரெண்டு கட்டணும், வீட்டை ரெண்டு கட்டணும், சாப்பாடு விஷயம் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கனால இவங்க அப்படியே மாத்துறாரு.
ம். ம்.
இதுதான் உண்மை.
நன்றி சார், உங்களோட பொன்னான நேரங்களை நம்ம கூட செலவிட்டதற்கு. நான் மீண்டும் ஒரு சந்திக்கிறேன்.
Okay sir, thank you, thank you, thank you.
நேரில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் எல்லாருமே வந்து ஒரு அடக்குமுறை அந்த மாதிரியான ஒரு சூழலில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாரதியார் போன்ற நிறைய பேர் வந்து பெண்கள் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினச்சி கொண்டு வந்தாங்க. இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு சுமூகமான தீர்வு இருக்கா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இது அவங்களே உருவாக்கிட்டு அவங்களே முயற்சி பண்ணி ஒரு பிரச்சனை நான் வந்து இப்படி தான் இருப்பேன், என்னோட கேரக்டர் இதுதான், எனக்கு வந்து அதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைச்சா கிடைக்கட்டும் அப்படின்னு நினச்சாங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனைக்கு ஒரு நிச்சயமான ஒரு தீர்வு இருக்குது. இந்த பிரச்சனை பெண்கள் அவங்களாகவே முடிவெடுத்து அவங்களே வந்து தீர்க்க வேண்டிய ஒரு பிரச்சனை. இது மற்றவரால் இந்த பிரச்சனையை வந்து தீர்க்க முடியாது. நன்றி. நான் வேற ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கருத்துக்களை பற்றி உங்களோட கருத்துக்களை, மேலான கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.